குணா சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது. என்ன ஆனாலும் சரி, குமரன் சார் கிட்ட நமக்கு கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லிட வேண்டியதான். அவர் ஒன்றும் மூணாவது மனுஷன் இல்லையே, நம்ம வாழ்க்கையில என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்காம இருக்கிறதுக்கு. அவர் இந்த அளவுக்கு நெருங்கி அன்பா பழகிறப்போ நாமளும் அவர்கிட்ட உண்மையா இருக்கணும். அதான் கரெக்டு.
நான் எப்படியாவது என் காதலை உங்ககிட்ட சொல்லணும் ஆனந்தி. ம். இன்னைக்கும் தென்றல் காத்தா?
ஆ,
பயப்படாதீங்க, நான் தான்.
ஓ, நீங்க தானா?
என்ன இன்னைக்கும் தென்றல் காத்து வாங்குறதுக்காக மாடிக்கு வந்துட்டீங்களா?
என்னமோ தெரியலங்க, இங்க வந்து நின்னு இந்த கோபுரங்களெல்லாம் பார்க்கறது மனசுக்கு எதமா இருக்கு.
ஆமாங்க ஆனந்தி,
ஆ, ம்,
என் மனசுல இருக்கிறத நான் வெளிப்படையா சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆ.
I love you.
Kumaran sir, என்ன எதுவுமே பேசாம அமைதியா இருக்கீங்க? என்னங்க?
இல்லைங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல, அதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஓ சரி, யோசிங்க யோசிங்க.
இல்லைங்க, நீங்க எதா இருந்தா சொல்லுங்க.
ம், நீங்க சொன்னாதான் சரியா இருக்கும் சார், நீங்க யோசிங்க.
இருந்தாலும் இந்த பொண்ணுங்களாம் ரொம்ப மோசங்க.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? ஆ?
இல்லைங்க, எப்பவுமே இந்த பேசுற விஷயத்துல நீங்க எதுவுமே பேச மாட்டீங்க, எதுவும் யோசிக்க கூட மாட்டீங்க. எதுவா இருந்தாலும் நீ சொல்லுன்னு ஆம்பளைங்களை தள்ளி விட்டுருவீங்க.
ஓஹோ, ஆ, அப்போ ஏகப்பட்ட பெண்கள் கிட்ட பேசிருக்கீங்க போலயே.
ஐயோ ஐயோ, ஏங்க அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. பொதுவா இந்த உலகத்துல நடக்கிறத சொன்னேன்.
ம்,
ஃப்ரெண்ட்ஸுங்கக்குள்ள நண்பர்களுக்குள்ள இதெல்லாம் நடக்குது இல்லைங்க, அது அதை தான் நான் சொன்னேன்.
ஓ சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
ஏங்க சத்தியங்க.
சரிங்க, நான் தான் நம்பிட்டேன்னு சொல்றேன்ல.
ச்சே, இது என்னடா வம்பா போச்சு. ம்.